அண்ணா வணக்கண்ணா, உங்கள் பேர்ண்ணா?
என் பேர் கண்ணதாசனுங்க.
ஓகேண்ணா. எங்கண்ணா நீங்கள் ஆடு வளர்க்குறீங்களா?
நாங்கள் ஆடு வளர்த்துக்கிட்டு இருக்கோங்க.
எத்தனை ஆடுண்ணா வச்சுருக்கீங்க?
நாங்கள் ஒரு 6 தாய் ஆடு வச்சுருக்கோம்.
ஆ,
அப்புறம் குட்டிங்க ஒரு 6-7 குட்டி இருந்தது.
6 குட்டி வச்சுருக்கீங்க.
அப்புறம் ஒரு 3 குட்டி விற்றுட்டோம் சந்தையில்.
விற்றுட்டிங்களா? சரிண்ணா, இது நம்ம இடம், உங்கள் லொக்கேஷன் சொல்லுங்கள் முதல்ல.
லொக்கேஷன் வந்து தத்தனூருங்க.
சரி, எத்தனை வருஷமான ஆடு வளர்க்குறீங்க?
நான் ஒரு 20 வருஷமாக வச்சுக்கிட்டு இருந்தேன். பல்லையாடு வச்சுருந்தேன்.
சரி.
அதில் ஒன்றும் எங்களுக்கு ஒன்றும் லாபமாக 3 வருஷமாக ஒரு 2 ஆடு பிடிச்சேன். அதுலேருந்து இத்தனை ஆடு உருவாக்கி தலையாடு பிடிச்சி அதுலேருந்து கொண்டு வந்திருக்கேன்.
2 ஆடு தலையாடு தாய் ஆ, அதுலேருந்து எல்லாம் கொண்டு வந்துருக்கீங்களா? அந்த 2 ஆடு எதுங்கண்ணா?
ஆமாம், இந்த ரெண்டு இது ஒரு ஆடுங்க.
இந்த ஆடுங்களா?
ஆமாம், இந்த ஆடு.
ஓகே. இப்போ இந்த ஆடு குட்டி போட்டிருக்காண்ணா?
ஆமாங்க, இது ரெண்டாவது முறை குட்டி போட்டிருக்கு.
இங்கே வந்து ரெண்டாவது முறை குட்டி போட்டிருக்கு.
ஆமாம்,
சரி சரி, ஓகேண்ணா. நீங்கள் வாங்கும்போது எப்படி குறாலாக வாங்குனீங்களா இல்லை பல்லு சேர்ந்த ஆடு தானே? கடமை.
பல்லு சேர்ந்ததுங்க.
ஆ,
இது 4 பல்லுல வாங்கினேன்.
4 பல்லு வாங்குனீங்களா? சரி.
ஆமாம், இது 4 பல்லு ஆடு.
ஆ,
இப்போ 6 பல்லுல இருக்குது.
இப்போ 6 பல்லு இருக்குங்களா?
ஆமாம், இப்போ 2 குட்டி போட்டிருக்கோம். ஒரு கெடா ஒன்று குறா போட்டிருக்கு. இந்த குட்டி தான்.
இந்த 2 குட்டியும் பரவாயில்லண்ணா, சூப்பர்.
ஆமாங்க,
சரிண்ணா, இன்னொரு ஆடு தாய் ஆடு எதுண்ணா?
இன்னொரு அந்த லாஸ்ட்டில் அடைஞ்சிருக்கு பாருங்க. ஏந்திரு ஏந்திரு ஹை ஏந்திரு.
பார்த்து
இந்த ஆடுங்க.
இந்த ஆடுங்களா?
ஆமாம்
ஓகேண்ணா, ஓகே. நல்லா நீட்டு போக்கு ஆடு தான்.
ஆமாங்க ஆமாம்.
சரி சரி. இந்த 2 ஆடு இப்போ எவ்வளோக்கு நான் வாங்குனீங்க? ஃபஸ்ட்டு
ஃபஸ்ட்டு நான் வாங்கும்போது 31 ரூபாய்க்கு வாங்கினேன். 31,000க்கு வாங்கினேங்க.
ஜோடி 31,000 வாங்கி தான் இந்த ஆட்டு இதாக ஆரம்பிச்சிங்க.
ஆமாம் ஆமாம், 2 சனியாக இருந்தது.
சரி சரி.
இது என்கிட்ட குட்டி பழைய இதில் ஒரு குட்டி வச்சுருந்தேன். இது அந்த குட்டியிலேருந்து பெருத்த ஆடு இது.
ஓ ஓ ஆ ஆ ஓகே.
இது என்னுடைய எப்பொழுதும் உள்ள ஆடு.
ஆ,
பழைய ஆட்டிலேருந்து ஒரு குட்டி வச்சுருந்தேன்.
பழைய ஆட்டு வழியில் ஒரு ஆடு வச்சுருக்கீங்க.
ஆமாம்,
சரி சரி, ஓகேங்கண்ணா. இப்போ எத்தனை குட்டிண்ணா விற்றுருக்கீங்க? எப்படிண்ணா இது உங்களுக்கு எப்படி ஆட்டு பண்ண லாபகரமாக இருக்கா, எப்படி இருக்குது?
லாபம் தாங்க. என்னை பொறுத்தளவு லாபம் தான். அது கொடியாடு எனக்கு ரொம்ப லாபமாக இருக்குது.
கொடியாடு உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, லாபமாக இருக்குது.
கண்டிப்பாக லாபமாக இருக்குது. மற்ற ஆட்டை பார்க்கும்போது கொடியாடு வந்து நம்மளுக்கு நல்ல லாபம் தான்.
ஆ ஆ சரி சரிண்ணா. இப்போ அந்த ஆடு சொன்னீங்களா, தலை ஆடு, அதில் போன போக குட்டி எதுண்ணா வச்சுருக்கீங்களா விற்றுட்டீங்களா?
ஆமாங்க, அது விற்றுட்டேங்க.
விற்றுட்டீங்க.
அது விற்றுட்டேங்க.
எவ்வளோக்கு விற்றீங்கண்ணா?
அது 12,000 ரூபாய்க்கு விற்றேங்க. அதில் ஒரு குட்டி தான் போட்டுச்சு, தலசன் போட்டுச்சு.
ஜோடிங்களா ஒரு குட்டியா? ஆ ஆ.
அப்புறம் அதை விற்றுட்டேன்.
இப்போ இது வந்து மொதல் குட்டி போட்டது 12,000க்கு விற்றுட்டீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சரி சரிண்ணா. அந்த ஆடு?
அந்த ஆடு 3 முறை போட்டுருச்சு குட்டி.
ஆ,
அது இப்போ இந்த இது மட்டும் வச்சுக்கிட்டு இப்போ அந்த சின்ன குட்டி இருக்கு பாருங்க, கருப்பு குட்டி.
கருப்பு. ஆ
அது வந்து இந்த லோக்கல் கெடாவில் ஓடி போச்சு.
ஆ ஆ
அதனால் குட்டி கலர் இப்படி கருப்பு கெடாவில் பல்லாட்டோட விழுந்ததுனால இந்த இது வந்துருச்சு.
ஆ ஆ.
இது ரெண்டும் கொடியாட்டில் போட்டது.
சரி சரி. ஆ, இப்போ அதோட போகம் விற்றுட்டீங்களா குட்டி?
நல்லா இருக்கு.
எத்தனை போகம் விற்றுருக்கீங்க?
அது 3 போகம்.
ஆ,
இந்த 2 போகம் இருக்குது, ஒரு போகம் விற்றுட்டேன்.
இப்போ இது இந்த போகம் போட்ட குட்டி, இது போன போகம் போட்ட குறாலுங்களா?
ஆமாம் ஆமாம். ம் ஆ ஏந்திர.
இது ரெண்டும். போன போகம் போட்ட குறால், அந்த ஆடு போட்ட குறால்.
ஆமாங்க ஆமாங்க.
ஆ ஆ ஓகே. அதுக்கு முந்தின போகம் எவ்வளோக்கு விற்றீங்க?
அது முந்தின போக அது 15 5 30 ரூபாய்க்கு விற்றேங்க.
30 ரூபாய்க்கு விற்றீங்க.
ஆமாம், கெடா 30 ரூபாய்க்கு எடுத்துட்டேன்.
இப்போ ஆடு வாங்கின காசு அதில் எடுத்துட்டீங்க ஆல்ரெடி. அந்த ஒரு போகத்துலேயே ரெண்டு குட்டியிலையும் எடுத்துட்டீங்க.
10 மாதத்துல விற்றுட்டேன். இது நல்லா பலமாக குட்டி போடும். அது பாருங்கள், குட்டி நல்லா இருக்குது பாருங்கள்.
ஆ ஆமாம். ஆ எப்படிண்ணா இதான் ஃபுல் டைமாக பண்ணுறீங்களா இல்லை வேறு ஏதாவது ஜாப்பில் இருக்கீங்களா?
இது போட்ட குட்டி 10 மாதம் தான் ஆகுது. இல்லை இல்லை, நான் வந்து ஸ்கூலில் வேலை பார்க்குறேங்க.
ஆ
நான் ஸ்கூலில் ஆய்வக ஆசிரியராக இருக்கிறேன்.
ஆ
எங்கள் மாமனார் பார்த்துக்குவாப்புல.
சரி சரி. ஆ
லீவு டயத்தில் அதே மாதிரி 4:30 மணிக்கு மேலே வந்து நான் பார்த்துக்குவேன்.
ஓகே.
கள்ளக்குடி இருக்குது, போர் இருக்குது, அது சாப்பிட்டுக்குவோம்.
ஆ
மற்றபடி ஒன்றும் இல்லை.
இது ஒரு பார்ட் டைமாக தான் செய்கிறீங்க.
ஆமாம், இது எனக்கு பார்ட் டைம் தான்.
சரி சரி சரிங்கண்ணா.
2 ஹவர் விட்டா போதும், மேய்ஞ்சிரும்.
ஆ ஆ எப்படிண்ணா இது என்ன மேய்ச்சலுக்கு போகுதுங்களா இல்லை ஃபுல் டைம் மேய்ச்சல் தான்?
மேய்ச்சல் தாங்க, ஃபுல் டைம் மேய்ச்சல் தான்.
ஆ
ராத்தி நீ கட்ட மாட்டோம்.
ம்
தழை எண்ணெய் வரையும் நாங்கள் கட்டினது இல்லை.
ம்
கொண்டு போய் மேய்க்கிறது தான்.
ம் ம் ஆ ஆ
வேலியில் ஏறி அதெல்லாம் மேய்ஞ்சிரும். மழை காலமாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை. ஆனால் 1 மணி நேரம் 2 மணி நேரம் மெனக்கிடணும்.
ஆ
அது தானாக மேய்ஞ்சிரும், வகுத்துக்கு மேய்ஞ்சிரும். 2 ஹவர் மேய்ச்சா போதும்.
சரி. இப்போ எப்படிண்ணா எத்தனை மணிக்கு காலம்பரை மேய்ச்சலுக்கு போவீங்க, எப்போ வருவீங்க?
எப்பொழுதும் நாங்கள் ஒரு 3 மணிக்கு போவோங்க.
3 மணிக்கு மேய்ச்சல் போவீங்க.
இந்த சீசனில் 3 மணிக்கு போவோம்.
இப்போ அந்த 3 மணி வரைக்கும் ஏதாவது தீவனம் வைப்பீங்களா? தண்ணி எதுவுமே கிடையாது.
எதுவும் வைக்க மாட்டோம், எதுவுமே கிடையாது.
ஆ ஆ
அடர் தீவனமும் எதுவும் இல்லை, மற்ற எதுவுமே கிடையாது.
ஆ ஆ
பச்சை தண்ணி தான் குடிக்கும்.
ஆ
அங்கே வீட்டில் இருக்கும்போது அதுக்கு நல்லா இந்த தண்ணி, கஞ்சி தண்ணி அது இது வைப்போம்.
ஓகே.
அப்புறம் மாவு தான் வைப்போம்.
ம்
இங்கே வந்து எதுவும் வைக்கிறது வாய்ப்பு இல்லை. அதனால பச்சை தண்ணி குடிச்சிக்கும்.
ம்
ஊர் பட்டலன்னா போய் மேய்ஞ்சிக்கும்.
இப்போ மதியம் 3 மணி வரைக்கும் பட்டினியாக தான் கிடக்குங்களா?
பட்னி தான். 3 மணி ஆகும், 4 மணி ஆகும்.
ஆ
போகிறதும் நல்லா மேய்ஞ்சிரும்.
ஆ
ஜீரோ பட்ஜெட் இது எங்களுக்கு.
ஓகே. இதுக்கு செலவுன்னு புண்ணாக்கு, சோளம், கோதுமை, அரிசி எதுவுமே இல்லை.
செலவு இல்லாத செலவு எதுவும் நாங்கள் பண்ணதில்லை. லட்ச கணக்கில் விற்று கட்ட மாட்டோம். ராத்தினி கட்ட மாட்டோம்.
அந்த மேய்ச்சல் தான்
பசியோடு போனால் 1 மணி நேரம் 1.5 மணி நேரத்தில் மேய்ஞ்சிரும்.
நல்லா மேய்ஞ்சிரும்.
எதை வேணாலும் அது மட்டும் மேய்ஞ்சிரும். பச்சை இருக்கணும் அதுக்கு, வேற ஒன்றும் இல்லை.
ஆ ஆ சரி சரி சரிண்ணா.
கள்ளக்குடி மட்டும் அங்கே போர் போட்டுருவோம் பாருங்க.
ஆ
அது மட்டும் 1 ஏக்கர் கொடி 7000க்கு வாங்கினேன்.
இந்த கொடிங்களா?
ஆமாங்க.
சரி சரி. ஆ
விவசாயம் பண்ண முடியல சூழ்நிலை காரணமாக.
சரி சரி.
அதனால் இந்த போர் அப்படியே ஒரு ரொம்பவும் மழை பெஞ்சுதுன்னா 4 கொடி அள்ளி போட்டுக்கலாம்.
ஆ
அவ்வளோதான் பண்ண முடியும். கொடி கூட ஆனால் இப்போ போட மாட்டோம், மழைக்கு தான் யூஸ் பண்ணிக்குவோம்.
ஓகே. வெய்யனால யூஸ் பண்ண மாட்டீங்க.
வெயில் நாளையில் அதை போய் இஷ்டத்துக்கு மேய்ஞ்சா சரி, ஒரு 10 நிமிஷம் மேய அதுக்குள்ளே ஓட்டிட்டு போயிடும்.
ஆ ஆனால் அந்தளவுக்கு தீவனம் நம்ம சைடு இருக்குது, தீனி இருக்குது, மேய்ச்சல் தீனி இருக்குது.
இருக்குது எங்கே பார்த்தாலும். ஆமாம், விவசாயம் நல்லா இருக்குது.
ஆ
நல்ல ஒரு ஆடு மேய்கிற அளவுக்கு அரியலூர் மாவட்டத்தில் எங்கள் பகுதியில் வேலிக்காடு இருக்குது.
ம் ஆ ஆ
நல்லா ஏறி மேயும். இவ்வளோ உயர வேலியாக இருந்தாலும் என் ஆடு, அந்த ஆடு இருக்குது பாருங்க.
அந்த பெரிய ஆடு.
ஆமாம், அந்த பெரிய ஆடு ரெண்டும் அம்மா உயரம் மேலேயும் ஏறி மேயும்.
ஆ பரவாயில்ல. ஆ
அதனால் இந்த பல்லாடு கீழே மேயறதெல்லாம் அது 1 மணி நேரத்தில் மேலே மேய்ஞ்சிட்டு வந்துடும்.
இது மேய்ஞ்சிட்டு வந்துடும்.
ஆமாம்,
தீனி இல்லைங்கிற பற்றாக்குறை இருக்காது.
எதுவும் கிடையாது. அவுத்து விட்டா அப்படியே மேய்ஞ்சிரும். 1 ஹவர் அது நல்லா தீனி சப்போர்ட் நல்லா இருந்ததுன்னா காட்டில் 1 மணி நேரத்தில் மேய்ஞ்சிரும்.
அப்படி மேய்க்க போகலன்னா மட்டும் கள்ளக்குடி போடுவீங்க. ஆ ஆ
இல்லைன்னா ஒரு 2 மணி நேரம் வெயில் காலத்தில்.
ஓகே. மற்றபடி வேறு எதுவும் எக்ஸ்ட்ரா செலவு இல்லை.
ஆமாம்,
இந்த கள்ளக்குடி வாங்கி வச்ச செலவு தான்.
கள்ளக்கொடி தாங்க.
ஆ
அதே நான் பயிர் பண்ணியிருந்தேன்னா நான் போட்டிருப்பேன்.
ஆ
சரி, எதுக்கும் தேவைப்படுமே, அவசரத்துக்கு மழை காலத்துக்கு யூஸ் ஆகும்னு போட்டுக்குவோம்.
சரி சரி சரிங்கண்ணா.
அடுத்து இப்போ சைலேஜ் கொஞ்சம் பயன்படுத்தலான்ட்டு இருக்கேன்.
சைலேஜ் பார்த்துட்ருக்கீங்க வாங்கலான்ட்டு.
ஆமாம், அது எப்படி நம்ம ஆடு செட் ஆகுமா அப்படின்னு கொஞ்சம் ஐடியாவில் இருக்கேன்.
ஆ ஆ ஆ
சைலேஜ் வாங்கி போட்டு பார்ப்போம் சாப்பிடுதான்னு.
ஆ
ஏன்னா சில நேரம் அடமழை காலத்தில் ரொம்ப சிரமமாக இருக்குது, ஆட்டை வெளியில் ஓட்ட முடியல.
ஓகே.
அதுக்கு வந்து ரொம்ப தீனி பற்றாக்குறையாக இருக்கிறதுனால சைலேஜ் கொஞ்சம் பார்ப்போம்.
ஆ ம்
இந்த வைத்தீஸ்வரன் கோயிலில் ஒருத்தர் வச்சுருக்காங்கன்னு யூடியூப்பில் பார்த்தேன்.
ம்
அவர்கிட்ட போய் பார்த்துட்டு நம்ம ஆடு திங்குதான்னு ஒரு பார்க்கலான்னு ஒரு ஐடியா இருக்குது.
சைலேஜ்.
ஆமாம்.
ஆனால் அப்புறம் அது எக்ஸ்ட்ரா செலவு தானேண்ணா? ஜீரோ பட்ஜெட்லேருந்து நம்ம மாறுற மாதிரி இருக்கும்ல.
இல்லை, அது வந்து நம்ம அதிகமாக பயன்படுத்துறது இல்லை.
ஆ
முடியாத பட்சத்தில் ஒரு டன்னு வாங்கிக்கிட்டோம்னா நம்ம எவ்வளோ கள்ளக்குடியோட கம்மி தானே அது விலை. 7 ரூபா கொடுக்குறாங்க கிலோ, 7 ரூபா.
ஓ ஓகே. கிலோ 7 ரூபா. ஆமாம். ஆ
கள்ளக்குடியோட பார்க்கும்போது காஸ்ட் லோ தானே.
ஓகே. ஸோ கள்ளக்குடி கூட கம்பேர் பண்ணிவிட்டு அதுக்கு போகலாமான்னு யோசிச்சுட்டு இருக்கீங்க.
ஆமாம் ஆமாம். அப்படி நம்மளுக்கு ஆடு அதை சாப்பிட ஆரம்பிச்சிடும், இன்னும் கூடுதலாக பண்ணலாம்ல.
ஓகே. ஆ ஆ
நம்மளுக்கு ஒன்றும் நம்ம அடர் தீவனம் நான் கொடுக்கறது இல்லை.
ஓகே.
பழைய ஆட்டு கொடுத்துருந்தேன், சோளம் கொடுத்துருந்தேன், முத்து சோளம், புண்ணாக்கு அது இது கொடுத்துக்கிட்டு இருந்தேன்.
ஆ ம்
ஆனால் அதில் வந்து எனக்கு ஒரு லாபமாக தெரியல.
ஓகே. ஆ
லாபம் இருக்குது, அதில் எப்படியா இருந்தாலும் பாதி செலவு அதில் இதாகிடுது.
ஆ ஆ
ஆனால் இப்போ எனக்கு எந்த செலவும் கிடையாது.
சரி சரி.
அவுத்து விடுவேன், மேய்ஞ்சிரும்.
ஆ
2 ஆடு மட்டும் முட்டி கட்டிடுவேன், அது ரொம்ப அலையுங்கிறதுனால.
ஓகே. ஆ
அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, அது நல்லா ஏறி மேய்ஞ்சிக்கும்.
சரி சரிண்ணா.
நல்லா குட்டி நல்லா வால்பாக போடுது, நல்லா இருக்குது.
ஆ இப்போ வருஷத்துக்கு எவ்வளோண்ணா உங்களுக்கு இதுலேருந்து ஈல்டு வருது? இப்போ 5 6 ஆடு வச்சுருக்கீங்களா?
ஆமாம்,
இதில் எவ்வளோ உங்களுக்கு ஈல்டு வருது?
நான் இன்னும் மொத்தமாக விற்று பார்க்கல. ஏன்னா நம்மளுக்கு போடுறது தான் குறாலா போட்டுக்கிட்டு இருக்கு, 1-2 தான் கெடா போடுது.
இது பார்க்கல.
இப்போதைக்கு அதிகமாக இன்னும் எனக்கு வரல. ஏன்னா நான் ஆட்டை அதிகரிக்கணுன்ட்டு இதை வச்சுக்கிட்டு இருக்கேன்.
ஸோ இப்போ என்ன பண்ணியிருக்கீங்கன்னா, குறால் அந்த மாதிரி எல்லாம் நிறுத்திக்கிட்டீங்க. அதனால் மொத்தமாக எவ்வளோ லாபம்னு நமக்கு சொல்ல முடியல.
ஆமாம் ஆமாங்க.
சரி சரி சரி. ஆனால் செலவுன்னு உங்களுக்கு கிடையாது.
சேலை ஒன்றும் நான் பண்ணுறது இல்லை.
மேய்க்கிறது எப்படிண்ணா? நீங்கள் தானே இல்லை வீட்டில் இருக்கிறவங்க மேய்ச்சி?
அவர் எங்கள் மாமனார் பார்த்துக்குவாங்க.
மாமனார் பார்த்துப்பாரு.
நான் ஸ்கூலுக்கு போயிடுவேன்.
ஆ
4:30 மணிக்கு மேலே வந்தால் நான் பார்ப்பேன். அவர் வீட்டுக்கு வர சொல்லிடுவேன்.
ம் ம்
6, 6:30 வரையும் நான் இன்னும் பார்ப்பேன்.
ம்
பக்கத்துலேயே தானே நம்ம கொல்லை, நிலம் நம்மளுது இங்கே இருக்குது.
சரி சரி. ஆ
யாரும் வந்து விட்டு மேய்ச்சிக்குவாங்க.
இப்போ உங்கள் கொல்லையிலே மேய்ச்சிப்பீங்களாண்ணா?
எங்களுது மேய்ப்போம், யார் எங்கே வேணாலும் மேய்க்கலாம். ஏன்னா முந்திரி சீசன் முடிஞ்சு போச்சு, இனிமேல் எங்கே வேணாலும் மேய்க்கலாம். விட்டா ஆடு குட்டி மேய்ஞ்சிட்டு வந்துடும்.
ம் ஓகே. அந்த ஜனவரிலேருந்து மே மாதம் வரைக்கும் அந்த சீசன், முந்திரி சீசன் வர மட்டும் கொஞ்சம் தட்டுப்பாடு வரும்.
ஆமாம் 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 ஆமாம். தை மாதம் வரை எங்களுக்கு பிரச்சனை இருக்காது.
ம்
தை முந்திரி பூத்துருச்சுன்னா அப்புறம் எங்களுக்கு ரொம்ப சிரமமாயிடும்.
ம்
அதுக்கு இந்த கள்ளக்குடி மற்ற யூஸ் பண்ணுவோம். ஆனால் எங்கள் ஆடு மேய்ஞ்சிரும்.
மேய்ஞ்சிரும்.
எதாக இருந்தாலும் மூலிகை அது இது எந்த தகவலாக இருந்தாலும் நம்ம ஆடு மேய்ஞ்சிரும்.
சரி சரிண்ணா. இது போக வேறு ஏதாவது மெடிசன்லாம் பண்ணுறீங்களாண்ணா?
மெடிசன் வந்து முன்ன பண்ணிக்கிட்டு இருந்தேன்.
ம் லிவர் டானிக் கொடுப்பீங்க.
லிவர் டானிக் கொடுத்தேன். ஆமாம், லிவர் டானிக் கொடுத்தா நல்லா குரோத்து இருந்துச்சு.
எப்படிண்ணா, எத்தனை நாளைக்கு இல்லை மாத கணக்கா?
அது 15 நாளைக்கு ஒரு இடு. லிவர் டானிக் டெய்லி யூஸ் டெய்லி 5 ml 5 ml, பெரிய ஆட்டுக்கு 5 ml.
டெய்லி கொடுப்பீங்க? ஆ.
இதே மாதிரி ஒரு மாதம் 2 மாதம் குட்டிக்கு பார்த்தோம்னா 2 ml 3 ml இப்படி போடுவோம்.
ஆ.
அது ரெகுலராக பண்ணிக்கிட்டு இருந்தோம்.
சரி.
ஆனால் ஆடு நல்லா வெயிட்டு கொடுத்தது, வெயிட்டு கொடுக்குது.
வெயிட் கெயின் நல்லா இருந்தது. லிவர் டானிக் கொடுக்குறப்ப.
லிவர் டானிக் போட்டோம்னா நல்லா வெயிட்டு கொடுக்குது.
ஆ ஆ.
ஆனால் இப்போ இன்ன வரையும் நான் இதுகளுக்கு ஒன்றும் இல்லை. ஒரே ஒரு முறை இந்த பூச்சி டானிக் போட்டேன்.
பூச்சி மருந்து போட்டிருக்கீங்க.
ஆமாம், அல்ட்ரா இது அது என்னதுங்க, அல்பண்டசோல் இல்லை, அது
அல்பண்டசோலா? ஆ. ஹைடெக்கா?
ஹைடெக் போட்டேன்.
ஆ ஆ சரி.
ஒரு ஈடு மட்டும் ஹைடெக் போட்டேன். இப்போ சினையாக இருக்கறனால போடக்கூடாது அப்படின்ட்டு இப்போ இதுவும் சினையாயிடுச்சு, இதுவும் சினையாக இருக்குது.
சரி சரி. ஆ. ம் ம். சரி சரி.
இப்போ இது இன்னும் ஒரு மாதத்தில் சினையாயிடும்.
ம்.
இதாக இருக்குது.
ஹைடெக் மருந்து பூச்சி மருந்து போடுவீங்க.
ஹைடெக் போடுவேன்.
இப்போ ஆனால் லிவர் டானிக் கொடுக்கலீங்களா?
கொடுக்கறதில்ல, இப்போ எதுவுமே கொடுக்கல.
இப்போ கொடுக்கல, நிறுத்திட்டீங்க அதுவும்.
அதான் வளர்ந்துக்கிட்டு இருக்கு, எந்த இதுவும் கிடையாது.
ஆ. மற்றபடி இன்ஜெக்ஷன் ஏதாவது டிடி
அதெல்லாம் எதுவும் போடல. பிபிஆர் ஈடி எதுவுமே நான் யூஸ் பண்ணுறதில்ல.
எதுவுமே கிடையாது. ஆ.
போடலான்னு பார்க்குறேன், குட்டியை கரைக்குதுன்னு நிறைய பேர் சொல்கிறாங்க.
ஓகே.
நம்ம தெரியாத நம்ம ஒன்றும் பயன்படுத்தக்கூடாது அப்படின்ட்டு.
ஆ ஆ.
அப்புறம் இந்த ஆட்டுக்கு இன்னும் ஊசி வச்சேன், சென ஊசி.
ஓ, ஆடு தோத்தாமல் இப்போ சென ஊசி வச்சுருக்கீங்களா அதுக்கு?
எல்லாம் ஆமாம், இப்போ வைக்கல, இதுக்கு முன்னாடி வச்சேன், எல்லா ஆட்டுக்குமே வச்சேன்.
ஆ ஆ.
இது போட்டேன், அந்த America breed Boer cross போட்டேன்.
Boer. ஆ. ஓகே.
போட்டதில் இது எதுவுமே பிடிக்கல. டாக்டர் தான் வச்சாப்புல, கொட்டவுள்ள டாக்டரு.
அப்படிங்களா? ம் ம். ம் ம் ம்.
ஆனால் இது மட்டும் பிடிச்சிது. இது 2 குட்டி போட்டுது.
ஆ.
ஆனால் நம்ம கொடியாட்டுக்கு போயர் கிராஸ் வந்து அவ்வளோ சூட்டபுளாக வரல, இல்லை.
சிறப்பாக இல்லை. அது குட்டி எவ்வளோன்னு விற்றீங்க?
அதுக்கு விற்றுட்டேன். அது கம்மியான விலைக்கு தான் விற்றேன்.
எவ்வளோ போச்சு?
அது 7 7 14க்கு தான் விற்றேன்.
ஏதாவது 14 தான் போச்சு.
ஆமாம், அது குட்டியாகவே விற்றுட்டேன்.
ஆ.
3-4 மாதம் குட்டி. ஏன்னா அது அப்படியே கட்டை அடித்த மாதிரியே இருக்குது, நம்ம கட்டை குட்டியாகவே இருக்குது.
ஓகே. கட்டை குட்டியாக. ம் ம்.
நம்ம சூழ்நிலைக்கு அதால் சரியாக வர முடியல.
ஓகே. ஆ ஆ.
அதனால் எனக்கு அது தள்ளிட்டாங்க.
அதனால் அந்த குட்டி மட்டும் அப்பயே கொடுத்துட்டீங்க, நிறுத்தலை.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சரி சரி சரிங்கண்ணா. மற்றபடி இதுக்கு நோய் மேலாண்மைன்னு ஏதாவது செய்கிறீங்களா?
நோய் மேலாண்மைன்னா இது போடுவாங்க, கோராசனம் போடுவேன்.
என்னண்ணா?
கோராசன்னு ஒன்று விற்கிது,
கோராசுன்னா
கோராசன் சொல்லுவாங்க.
எதுக்குண்ணா அது?
இந்த ஆட்டுக்கு செனை பிடிக்காததுக்கு, பசிக்கு, ஜுரம், கை கால் வலி, அதுக்கெல்லாம் வந்து ஆயுர்வேதிக் மாதிரி அந்த மருந்து இருக்குது.
ம் ம். ஆ
அது கடையில், பெட்டி கடையிலையும் விற்கும், மெடிக்கல்லையும் விற்கும்.
ஆ
அது 70 ரூபா. நான் அப்போ போடும்போதெல்லாம் 30 ரூபா இருந்துச்சு, இப்போ 75 ரூபா சொல்கிறாங்க.
ஆ. சரி சரி.
அதை போட்டோம்னா ஆட்டுக்கு ஜுரம், மற்ற வயிற்றுப்போக்கு, வயிறு உப்புசம், அது எல்லாத்துக்கும் அது கரெக்டாக இருக்கும்.
ம் ம். சரி சரி சரிங்கண்ணா.
மேய்ச்ச நல்லா பிடிச்சி செனை பிடிக்காத ஆட்டுக்கு அது போடுவாங்க.
சனை பிடிக்கும்.
ஆமாம், விரைவாக செனை பிடிக்கும்.
சரிண்ணா.
நம்ம ஆடுலாம் கரெக்டாக 30 நாள்லாம் செனை பிடிக்கிற பருவத்துக்கு வந்துருங்க.
ஆ ஆ. சரி சரி.
குட்டி போட்டால் 30.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா. சரிங்கண்ணா. ஓகேண்ணா.